போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களின் சொல்லப்படாத உளவியல் போர். நள்ளிரவு 3 மணி. அறை முழுவதும் புத்தகங்கள். கண்கள் எரிகின்றன. மூளை கனக்கிறது. ஒவ்வொரு துளி காஃபியும் என் ரத்தத்தில் கலக்கிறது. ஆனால் என் கண்களோ மூட போராடுகின்றன. காலம் என்னை விரட்டுகிறது. எத்தனை முறை இதே சூத்திரத்தை திரும்ப திரும்ப படிக்கிறேன்? எத்தனை தடவை இதே கணக்கை போராடி செய்கிறேன்? எத்தனை இரவுகள் கனவில் கூட இந்த புஸ்தகங்களே தெரிகின்றன. உன் எதிர்காலம் இந்த ஒரே தேர்வில்தான் இருக்கிறது. இன்னும் கடினமா படி. மற்றவர்கள் எல்லாம் உன்னை விட முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குரல்கள் என் காதுகளில் இடைவிடாமல் ஒலிக்கின்றன. என் மூச்சே நின்றுவிடும் போல. எனக்குள் ஒரு யுத்தம் நடக்கிறது. பாட புத்தகங்களில் அச்சிடப்படாத போர் இது. ஒவ்வொரு மணித்துளியும் ஒரு ஆயுதம். ஒவ்வொரு நாளும் ஒரு போர்க்களம். நான் வென்றாக வேண்டும். ஒரு கேள்விக்கான பதில் தெரியவில்லை என்றால் அது என் தோல்வியாகிவிடுமோ என்ற பயம். ஒரு பக்கம் படிக்காமல் விட்டால் அதுவே என் வாழ்க்கையை மாற்றிவிடுமோ என்ற அச்சம். மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது நான் பின்தங்கிவிட்டேனோ என்ற குற்ற உணர்வு. நண்பர்கள் வெளியே சிரித்து விளையாடும் ஓசை கேட்கிறது. என் இதயம் அங்கே செல்ல துடிக்கிறது. ஆனால் என் புத்தகங்கள் என்னை இங்கே கட்டி போட்டுள்ளன. நீ ஓய்வெடுத்தால் யாரோ ஒருவர் உன்னை முந்தி விடுவார். 1000 கனவுகள் என் கண்களுக்குள், 1000 எதிர்பார்ப்புகள் என் தோள்களில், 1000 குரல்கள் என் காதுகளில். சில நாட்கள் நான் உடைந்து போகிறேன். சில நாட்கள் போராடுகிறேன். இது வெறும் தேர்வு மட்டுமல்ல, இது என் அடையாளம், என் மதிப்பு, என் எதிர்காலம் என எல்லாமே சொல்கிறார்கள். பள்ளத்திலிருந்து மலை உச்சிக்கு ஏறுவது போல உணர்கிறேன். ஒவ்வொரு அடியும் வலிக்கிறது. ஆனால் இந்த வலியை யாரிடம் சொல்வது? யார் புரிந்து கொள்வார்கள்? நான் மட்டும்தான் இப்படி உணர்கிறேனா? இல்லை. அந்த ஆயிரக்கணக்கான கண்கள் என்னைப் போலவே கனத்த இமைகளுடன் இதே போராட்டத்தில், இதே நேரத்தில் விழித்திருக்கின்றன. நாளை காலை மீண்டும் எழுந்து போராட வேண்டும். ஆனால் இந்த இரவில், இந்த தனிமையில், இந்த அழுத்தத்தில் யாருக்காக நான் இத்தனை போராடுகிறேன்? என்னை நம்பியிருக்கும் அம்மாவுக்கா? அப்பாவின் கனவுகளுக்கா? அல்லது என் சொந்த எதிர்காலத்திற்கா? காலை 5 மணி. ஆலாரம் ஒலிக்கிறது. மீண்டும் புதிய நாள். மீண்டும் அதே போராட்டம். முகத்தில் தெறிக்கும் குளிர் நீர். கண்ணாடியில் என் கண்கள். இன்று எத்தனை மணி நேரம் படிக்க வேண்டும்? எத்தனை பக்கங்கள் முடிக்க வேண்டும்? எத்தனை கேள்விகள் தீர்க்க வேண்டும்? என் தோழன் போன் செய்கிறான். நேற்று எத்தனை மணி நேரம் படித்தாய்? அவன் 18 மணி நேரம் படித்ததாக சொல்கிறான். அவனிடம் நான் 20 மணி நேரம் என பொய் சொல்கிறேன். நாங்கள் இருவரும் பொய் சொல்கிறோம். இந்த போட்டி என்னை மாற்றிவிட்டது. நட்பும் போட்டி ஆகிவிட்டது. சிரிப்பும் போலி ஆகிவிட்டது. உறவுகளும் தொலைந்து விட்டன.
கல்லூரி, வேலை, சம்பளம், அந்தஸ்து இவை எல்லாமே இந்த ஒரு தேர்வின் மீது தொங்குகின்றன. நூல் அறுந்தால் எல்லாமே விழுந்துவிடும். ஒவ்வொரு மணி நேரமும் சிக்கனப்படுத்த வேண்டிய பொருளாகிவிட்டது. சிரிப்பதற்கு நேரமில்லை. நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதற்கு நேரமில்லை. கண்ணீர் விடுவதற்கு கூட நேரமில்லை. படி, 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 இதுதான் வாழ்க்கை. சில நாட்கள் ஒரு இயந்திரம் போல உணர்கிறேன். தகவல்களை உள்ளே போட்டு பதில்களை வெளியே எடுக்கும் இயந்திரம். என் உணர்வுகள் எல்லாம் எங்கே போயின? 10 பேருக்கு ஒருவர் தான் தேர்வாகிறார் என்கிறார்கள். 100 பேருக்கு ஒருவர் தான் வெற்றி பெறுகிறார் என்கிறார்கள். அந்த ஒருவராக இருக்க எத்தனை கனவுகளை திருட வேண்டியிருக்கிறது? எத்தனை நிறைவேறாத ஆசைகளை புதைக்க வேண்டியிருக்கிறது? திடீரென ஒரு நாள் என் அறைக்குள் நுழையும் சூரிய ஒளி என் கையில் இருக்கும் புஸ்தகத்தை வெளிச்சமாக்குகிறது. ஏன் இத்தனை கஷ்டப்படுகிறாய் என்று கேட்பது போல என் மனதில் ஒரு குரல். அடுத்த வருடம் இதை பற்றி யாருக்கும் நினைவு இருக்காது. ஆனால் அடுத்த நிமிடமே அந்த குரல் மறைந்து விடுகிறது. இன்னொரு அத்தியாயம், இன்னொரு பாடம், இன்னொரு கேள்வி. நேரம் காத்திருக்கவில்லை, வாழ்க்கை காத்திருக்கவில்லை. படி, படி, படி. சில நேரங்களில் உணர்கிறேன், நான் வெற்றி பெற்றாலும் நான் தோற்றுவிட்டேன் போல. ஏதோ முக்கியமான ஒன்றை நான் தொலைத்து விட்டேன் போல. எவ்வளவுதான் வெற்றி பெற்றாலும், எவ்வளவுதான் முன்னேறினாலும் ஒரு போராட்டம் இன்னமும் உள்ளே தொடர்கிறது. உள்ளூர் இருக்கும் அந்த சிறிய குரல் கேட்கிறது. இதெல்லாம் முடிந்த பிறகு நான் யாராக இருப்பேன்? தேர்வு அறையில் அமர்ந்திருக்கிறேன். 1000 தலைகள், 1000 கனவுகள், 1000 பயங்கள். எல்லோரின் விரல்களும் நடுங்குகின்றன. நாங்கள் அனைவரும் ஒரே போரில் வீரர்கள். எத்தனையோ இரவுகள் கண் விழித்தேன். எத்தனையோ கனவுகளை துறந்தேன். எத்தனையோ சிரிப்புகளை தள்ளி போட்டேன். இப்போது எல்லாமே இந்த 3 மணி நேரத்தில் முடிவாகிறது. விடைத்தாளில் என் பெயரை எழுதுகிறேன். ஆனால் அந்த பெயருக்குள் நான் அடங்குகிறேனா? ஒவ்வொரு கேள்வியும் படிக்கும்போது என் இதய துடிப்பு அதிகரிக்கிறது. சில பதில்கள் நினைவில் இருக்கின்றன, சில மறைந்து விட்டன. இத்தனை நாள் படித்ததும் இத்தனை இரவுகள் விழித்திருந்ததும் எங்கே போனது? இது நீதியா? ஆனால் இந்த தேர்வரை நான் மட்டும் போராடவில்லை. என் பக்கத்தில் இருக்கும் பெண், அடுத்த வரிசையில் இருக்கும் பையன், மண்டபம் முழுவதும் இருக்கும் முகங்கள், அனைவரும் தங்கள் சொந்த யுத்த களத்தில். எனக்குள் ஒரு குரல் சொல்கிறது, உன்னால் முடியும், நீ தனியாக இல்லை. தேர்வு முடிந்தது. வெளியே வருகிறேன். காற்று முகத்தில் மோதுகிறது. என் வாழ்வின் முதல் சுவாசம் போல. தோற்றுவிட்டேனா? வென்றுவிட்டேனா? இனி எப்படி? இவையெல்லாம் பிறகு. இந்த கணத்தில், இந்த நொடியில் நான் சுதந்திரமாக இருக்கிறேன். அடுத்த நாள் மீண்டும் புத்தகங்கள், மீண்டும் பயம், மீண்டும் எதிர்பார்ப்புகள். ஆனால் இன்று இரவு நான் தூங்கப் போகிறேன். ஆழமாக, அமைதியாக. இந்த போராட்டம் என்னை மாற்றிவிட்டது. நான் கற்றுக்கொண்டது புத்தகங்களில் மட்டுமல்ல, என் வலிமையை கண்டுபிடித்தேன், என் பலவீனங்களை சந்தித்தேன். கடினமான நாட்களில் எப்படி எழுவது என்று தெரிந்து கொண்டேன். ஒவ்வொரு பாடமும், ஒவ்வொரு சூத்திரமும், ஒவ்வொரு விதியும் ஒரு நாள் மறக்கப்படலாம். ஆனால் இந்த போராட்டத்தில் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்றென்றும் என்னுடன் இருக்கும். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையின் இரு பக்கங்கள்.
ஆனால் போராடாமல் விடுவது மட்டுமே உண்மையான தோல்வி. நாளைய தேர்வுகள், நாளைய சவால்கள், நாளைய போராட்டங்கள் எல்லாவற்றையும் சந்திப்பேன். ஏனெனில் எனக்கு தெரியும், வலிமை என்பது கல்வியில் மட்டுமல்ல, என்னை நான் எப்படி எதிர்கொள்கிறேன் என்பதில் இருக்கிறது. இந்த போட்டித் தேர்வுகள் ஒரு முடிவல்ல, ஒரு துவக்கம். அடுத்த அத்தியாயத்திற்கான முதல் அடி, அடுத்த கனவிற்கான முதல் துடிப்பு, அடுத்த போராட்டத்திற்கான முதல் மூச்சு. இன்று நான் தோற்றாலும் நாளை நான் வெல்வேன் என்பதல்ல, இன்று நான் வென்றாலும் நான் நிரந்தரமாக வெற்றியாளன் என்பதுமல்ல. உண்மையான வெற்றி என்பது இந்த பயணத்தில் நான் கண்டுபிடித்த என்னை பற்றிய உண்மைகள். ஒவ்வொரு தவறும் ஒரு பாடம், ஒவ்வொரு சரியும் ஒரு தூண். இனிவரும் நாட்களில் தேர்வுகள் மாறலாம், சூழல்கள் மாறலாம். ஆனால் என்னுள் கண்டெடுத்த வலிமை எப்போதும் என்னுடன் இருக்கும். இந்த போராட்டம் முடிவதில்லை, மாறுகிறது. இது தேர்வுகளை கடப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான பயணம். கனவுகளை துரத்துவதற்கும் அதற்காக தியாகம் செய்வதற்கும் இடையே உள்ள சமநிலையை நான் கற்றுக்கொள்கிறேன். நான் யார்? நான் தேர்வெழுதும் ஒரு மாணவன் மட்டுமல்ல, நான் கடந்து வந்த பாதையின் வீரன், என் வாழ்க்கையின் நாயகன். எப்படி முடியும் என்று தெரியவில்லை. ஆனால் நாளை மீண்டும் எழுவேன், மீண்டும் போராடுவேன், மீண்டும் முயல்வேன், மீண்டும் கற்பேன். ஏனெனில் இந்த போராட்டம் என்னுடையது, இந்த கதை என்னுடையது, இந்த வாழ்க்கை என்னுடையது.